Om Vela Astro TV YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் rajanilai ஜோதிடர் ராணிப்பேட்டையிலிருந்து NR Ranjithkumar அவர்கள் நம்மோட இப்ப பேச இருக்காரு. மக்களின் கேள்விகளுக்கு அவரு விளக்கமா பதில் சொல்ல இருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப நம்ம நிலவிட்டு இருக்க சூழ்நிலைகள்ல பணவரவு அப்படின்றது தாங்க ஐயா ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. பொருளாதார ரீதியா மக்கள் வந்து ரொம்ப எல்லாம் சின்ன பிசினஸ்ல இருந்து பெரிய பிசினஸ் வரைக்கும் எல்லாமே பண வரவுன்றத பணத்தை மையமா வச்சுதான் எல்லாமே போயிட்டு இருக்கு.
ம்.
அதை வந்து நம்ம rajanilai எண்கள் மூலமா எந்த அளவுக்கு பண வரவை கொண்டு வர முடியுங்க ஐயா? அதுக்கு மக்களுக்கும் நம்ம யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் நீங்க விளக்கமான உரைய சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா சொல்ல முடியும். ஜோதிடத்துல எடுத்துட்டோம் அப்படின்னா பண வரவு வர வைக்கிறதுக்கு உண்டான பாவம் இரண்டாவது பாவம். ஸோ லக்னத்துல இருந்து இரண்டாவது பாவம் தான் தனம், குடும்பம், வாக்கு, வருமானம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்துல மட்டும்தான் இருக்கு. ஸோ அதை விட்டோம்னா 11ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல அந்த வருமானத்தை லாபமாக மாற்றக்கூடிய விஷயம் இருக்கு. ஸோ ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் முடக்கமாகியோ திதிசூன்யமாகியோ இல்ல இரண்டாம் பாவ அதிபதி 6, 8, 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொண்டோ இந்த மாதிரி எல்லாம் இருந்து வக்ரகதியோ நீசகதியோ பெற்று இருக்கும் பொழுது அவங்களுக்கு பணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெரிய சவாலாவே இருக்கும். சம்பாத்தியம், பணம் வருமானம் பண்றது, குடும்ப வாழ்க்கையை வந்து ரன் பண்றது அப்படிங்கிறது பெரிய சவாலாவே இருக்கும். நாங்க இந்த rajanilai அதிர்ஷ்ட அளவுக்கலை எண்கணித ஜோதிட முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஜாதகத்திற்கு பொருளாதார வளர்ச்சியை மேம்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திதி சூன்யத்திலேயோ முடக்கத்திலேயோ இருந்தாலும் கூட அந்த நிவர்த்திக்குண்டான பரிகார முறைகளை எண்களை கொண்டே நம்ம சொல்லி அவங்களுக்கு ஜெயிக்க வைக்க முடியுது. ஸோ அந்த வகையில பொதுவான பணத்தை ஈர்க்கக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 எண்கள் உண்டு. அந்த 3 எண்கள்ல முக்கியமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 92. ஸோ இந்த 92வது number தான் வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய எண். அப்படி என்ன 92ல வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு லக்ன பாவமும் 8ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய விருச்சிகம், மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான செவ்வாயுடைய எண் தான் இந்த 9வது எண். ஸோ சந்திரன் இரண்டாவது எண்ணுக்கு அதிபதியான சந்திரன். அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் பாவத்துல கடகராசிக்கு அதிபதியா வரக்கூடியவர் அந்த சந்திரன். ஸோ இந்த 9ம் 2ம் இணையக்கூடிய எண் 92ஆக.
ஸோ இதனுடைய டோட்டல் எடுத்து பார்த்தோம்னாக்கா 11. ஸோ 11 அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை இயக்கக்கூடியது. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இரண்டாவது நம்பராகவே வரும். ஸோ இரண்டாவது number அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் பாவத்தையும் இயக்கக்கூடிய எண். ஸோ ஒரு நபர் தன்னுடைய ஜாதக ரீதியாக சரியான இந்த பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய எண்ணான எண்களை சிறப்பாக பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு பணம் அப்படிங்கிறது தாராளமாக வரும். ஸோ இந்த பண வரவை ஏற்படுத்தக்கூடிய எண்களை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா செல்போன் நம்பர்ல ஸ்டார்டிங் 2 டிஜிட் வந்து 92 அப்படின்னு ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து வாகன எண்கள்ல 92 அப்படின்னு ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து பிறந்த தேதி பார்த்தீங்கன்னாலே 9ஆம் தேதி பிறந்திருப்பாங்க, 2வது மாசம் பிறந்திருப்பாங்க. இது போல இந்த ATM PIN number, GPay number, mobile unlock password, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த 92 உடைய தாத்பரியத்தை நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த 92 நம்பரை வந்து ஏன் அவங்க பயன்படுத்துறாங்க? அப்ப அவங்களுடைய ஜாதகத்துல செவ்வாயும் சந்திரனும் எந்த அளவுக்கு பலமா இருக்கு, பலவீனமா இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா தெரியும். பொதுவா அந்த 92 number வந்து அதிக அளவுல பயன்படுத்தக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் வாழ் மக்கள் தான் அந்த 92 நம்பரை அதிகமா பயன்படுத்துவாங்க. ஸோ அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ஒரு படி மேலதான் இருக்காங்க, நம்மளை விட அவங்களாம் மேலதான் இருக்காங்க. அவங்க கிட்ட இல்லாத பணமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அங்கிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சின்ன சின்ன மொபைல் ஷாப் அக்சசரிஸ் சென்டர்ல இருந்து பெரிய பெரிய இந்த எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட சர்வீஸ் ஷாப்ல இருந்து சென்னையில எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட இந்த சவுகார்பேட் இந்த மாதிரி ஏரியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருந்து வந்தவங்க மட்டும்தான் பெரிய அளவுக்கு ஷாப் வச்சு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல லாபத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பணம் ரொட்டீனா வரதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 92 number வந்து அவங்க ஏதாவது ஒரு இடத்துல பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுவே வந்து இந்த 92 அப்படிங்கிற நம்பருடைய ஒரு முக்கியமான விஷயம். இந்த 92 number வந்து எல்லாருக்குமே பொருந்தி வருமா அப்படின்றது சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கு இந்த 92 எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த எண்கள் அவங்களுக்கு பலனை கொடுக்கும். அதே போல அவங்களுடைய செல்போன் நம்பர்ல எந்த ஸ்தானத்துல, அதாவது நம்ம மொபைல் number 10 நம்பரை வந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டா பிரிப்போம். ஸோ ஜாதகர், கணவன் இல்லை மனைவி, தொழில், ஸோ பிஸ்னஸும் போட்டுருவோம். ஸோ ப்ராப்பர்ட்டி, ஸோ சில்ட்ரன்ஸ், இந்த மாதிரி வந்து அது ரெண்டு ரெண்டு நம்பரா பிரிச்சு பார்க்கும்போது கூட்டுத்தொகை ஒரு number வரும். ஸோ 92வது number இந்த 5 இடத்துல பிரிக்கும் போது எந்த இடத்துல அந்த 92 வரணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல வரும். ஸோ தொழில் ஸ்தானத்திலையும் ஜாதகர் அப்படிங்கிற இடத்துலையும் இந்த நம்பரை நாங்கள் மொபைல் நம்பர்ல வர்ற மாதிரி அவங்களுக்கு பயன்படுத்தி கொடுப்போம். ஸோ அப்போதான் வந்து அதனுடைய வேகம் நிறைய சிறப்பாக அனுபவிக்க முடியும், அதனுடைய பலன்களை அவங்களால கண்கூட பார்க்க முடியும். ஸோ என்னுடைய செல்போன் நம்பர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா 92 அப்படிங்கிறத வந்து எனக்கு நான் வச்சிருப்பேன். ஸோ என்னுடைய மொபைல் number பார்த்தீங்கன்னாலே தெரியும், 908793 அப்படின்ற ஒரு நம்பர்ல பார்த்தீங்கன்னா 93 வச்சிருப்பேன். 0666 அப்படின்ற இந்த நம்பர்ல பார்த்தீங்கன்னா 93 இருக்கும். ஸோ 93யுமே பண வரவு வர வைக்கக்கூடிய ஒரு number. அதுக்கு அடுத்தபடியே இன்னொரு நம்பர்ல பார்த்தீங்கன்னா 9385921485 இந்த நம்பர்ல பார்த்தீங்கன்னா 92 அப்படிங்கிற நம்பரை வச்சிருப்பேன். ஸோ அது தொழில் ஸ்தானமா இருக்கும். ஸோ இது ஏன் இந்த இடத்துல நம்ம வைக்கிறோம் அப்படின்றது அவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவலான ஜாதகத்தை பொறுத்து மட்டுமே பணவரவு இந்த நம்பரை வச்சா வருமா வராதா அப்படிங்கிறத ஆய்வு கோணத்துல எடுத்து செக் பண்ணதுனால இந்த நம்பரை பற்றின விஷயங்கள் முதல் முதலா நம்மளுடைய om velaa astro YouTube channel நேயர்களுக்கு பொதுமக்களுக்காக இந்த நம்பரை பத்தி விழிப்புணர்வா நம்ம சொல்றோம். ஸோ இன்னொரு number பண வரவு வரத்துக்கு உண்டான number பார்த்தீங்கன்னா 93. ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபோன் நம்பர்ல சொன்னேன் 9087930666 அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 93 அந்த number வந்து வச்சு. ஸோ இந்த 93 உடைய தாத்பரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பிளஸ் குரு is equal to குருவான நம்பரான மூணாம் நம்பரே வரும். ஸோ குரு என்றாலே பெரும் பணம், செவ்வாய் என்றால் வேகம். ஸோ வேகமாக பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு எண் என்னன்னா இந்த குருவுடைய number தான், இந்த 93 அப்படின்ற number தான். ஸோ இந்த 93 நம்பரையும் முன்னாடி சொன்ன மாதிரியே சிறப்பாக பயன்படுத்தினாக்கா பொருளாதாரம் நிச்சயமா ஒரு படி உயரும். காசு பணம் கண்டினியூவா வந்துட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு காசு பணம் வந்துட்டே இருக்கும். அதே போல 95 இந்த எண்ணும் பணத்தை ஈர்க்கக்கூடிய எண். ஸோ 95 அப்படின்னாலே செவ்வாய் பிளஸ் புதன். ஸோ இந்த கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த 95 வந்து ரொம்பவே நல்லா வேலை செய்யும். ஜோதிடத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த 95 ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த 95 வந்து டோட்டல் பண்ணோம் அப்படின்னாலே 14 ஆகும். 14 அப்படிங்கிறது திரும்ப வந்து 5 தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ அஞ்சாம் நம்பருடைய அதிபதி யாருன்னா புதன். ஸோ அந்த புதன் பார்த்தீங்கன்னா அந்த communication field, astrology field, IT department, so இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த 95 number நல்லா வேலை செய்யும். ஸோ அவங்களுக்கு புதன் யோகியா இருக்கும் பட்சத்துல, செவ்வாய் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல இந்த 95 number சிறப்பான பொருளாதார வளர்ச்சியை ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோ தொகுப்புல பார்த்துருப்போம். ஸோ இந்த 95, 93, 92 இந்த 3 நம்பருமே வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய number வந்து rajanilai அதிர்ஷ்ட அளவுக்கள எண்கள். ஸோ இதை எல்லாருக்குமே நம்ம சஜஷன் பண்ண முடியாது. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த குடுப்பனை இருந்தா மட்டுமே இந்த எண்ணை அவங்க பயன்படுத்தி ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.
சரிங்கய்யா, நீங்க சொன்ன தகவல் கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். Om Vela Astro TV YouTube channel நேயர்களுக்கு நீங்க வந்து விளக்கமான மக்கள், பொதுமக்களுக்கும் பொதுவா எல்லாத்துக்குமே நீங்க வந்து rajanilai எண்கள் மூலமா கண்டிப்பா பண வரவை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க ஐயா. அதாவது அந்த number 92, 93, 95 எண்கள் மூலமா பணவரவை பெருக்கிறது எப்படி, சுய ஜாதகத்தை கொண்டு வந்து பார்த்து நீங்க அவங்களுடைய நிலைகளை பொறுத்து நீங்க அவங்களுக்கு கண்டிப்பா பலன் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயம்.
அது பார்த்தா கண்டிப்பா விளக்கமா நீங்க வந்து அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கான வழியை காமிப்பீங்க அப்படின்றது இதுல இருந்து நல்லா புரியுதுங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
Rajanilai TV Om Vela Astro TV YouTube நேயர்களுக்கு வணக்கம்.